ஏடா சாராயம் வித்துட்டு இருக்கீங்களாடா? ஏடா சாராயம் வித்துட்டு இருக்கீங்களாடா? கள்ளச்சாராயம் வித்து ஏடா கள்ளக்குறிச்சினால செத்தெல்லாம் சுண்ணாம்பு வரானுங்க. ஏடா சாராயம் வித்துட்டு இருக்கிறீங்க. இங்க பாருங்க, மாவட்ட ஆட்சியாளர் அவர்களே, மாவட்ட எஸ்பி அவர்களே, இங்க பாருங்க, கள்ளச்சாராயம் பாட்டிலுங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஏங்க ஜோதிவேலு ஜோதி ஜோதிவேலு சாரா ஜோதி வீடியோ எடுக்காதீங்க, வீடியோ எடுக்காதீங்க.
ஏப்பா எவ்வளவு யாருப்பா இது விற்கிறா? என்ன ஊர் அவரு? ஜோதிவேலு.
நான் போலீஸ்லாம் பணம் கொடுத்து தானே ஓட்டுறோம்.
யார் யார் ஜோதிவேலு?
போலீஸ்
யாரு யார் யார் அதுக்கு விற்கிறாங்க?
பாலு ஆத்தூர்ல பாலுன்றவரும் மணி இவரு கள்ளச்சாராயம் இவர் ஜோதிவேலு கடைங்க.
பாக்கிறீங்க
100 ரூபா பாக்கெட்டு 100 ரூபா,
பாருங்க, பாட்டிலும் விற்கிறாங்க. பிளஸ் இங்க பாருங்க, இங்க பாருங்க,
பாக்கெட்டு 100 ரூபானே. வீடு எடுக்காதீங்க, காசு வேணா வாங்கி சரக்கு வேணா வாங்கிட்டு போங்க. ஏங்க ஏங்க மாரி பண்ணுறீங்க? போலீஸ்லாம் பணம் கட்டி தான் ஓட்டுது.
போலீஸ் பணம் கட்டுறீங்களா?
ஆ
போலீஸ் பணம் கட்டினா கள்ளச்சாராயம் உங்களை விற்க சொன்னாங்க. யார் உங்களுக்கு இந்த அதிகாரம் கொடுத்ததா?
இல்லைங்க, பணம் கட்டி தான் ஓட்டுது.
கள்ளச்சாராயம் விற்கிறது உங்களுக்கு யார் இப்ப இந்த அதிகாரம் கொடுத்ததா?
ஏங்க அவர் கட்சிக்காரர் திமுககாரரு, அவர் எல்லாத்துக்கும்
திமுக கட்சிக்காரனா இருந்தா விட்டுருவீங்களா? ஏன்னா ஆளுங்கட்சி ஏன்டா திமுக ஏன்டா இவ்வளவு அசிங்கமா படுத்திட்டு இருக்கீங்க?
இல்லை எல்லாமே பண்ணுவாங்க.
ஏன்டா ஆட்சி ஏன்டா கெட்ட பேர் எடுத்துட்டு இருக்கீங்க? அறிவு இருக்காடா உங்களுக்கு?
இல்லைங்க இல்லைங்க.
Vithaigal iyakkam, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தமிழ்நாடு முழுவதும் கள்ள சாராயத்தையும் போதைப் பொருளும் திமுகவினர் படுஜோராக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திமுகவினர் அதிகாரப்பூர்வமாக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நாம கேட்க போனாக்கா அவன் யாருன்னே தெரியாது, அவன் திமுக அனுதாபியா இருப்பான், அவன் திமுக ஆதரவாளரா இருப்பான்னு சொல்லிட்டு இவனுக்கு அப்படியே மழுப்பி நழுவிக்கிட்டு போயிடுவானுங்க. 2023 மரக்காணத்துல 21 பெண்களின் தாலி அறுக்க காரணமான கள்ள சாராய சாவு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அலட்சியத்தால் நடைபெற்றது. அதை தொடர்ந்து அடுத்த வருடமே 2024 கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட 67 பெண்களுடைய தாலி அறுக்கக்கூடிய வேலையை இந்த திமுக அரசு செய்திருக்கிறது. ஏன்னா 2023 மரக்காணம் கள்ளசாராயத்திலேயே இவனுக்கு உரிய நடவடிக்கை எடுத்திருந்தாங்கனாக்க, தமிழ்நாடு முழுவதும் சாராய வியாபாரிகளை கைது பண்ணியிருந்தாங்கனாக்க 2024 கள்ளக்குறிச்சியில 67 பெண்களுடைய தாலிகள் அறுக்கப்பட்டிருக்காது. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அலட்சியம், இந்த ஸ்டாலின் அரசுடைய அலட்சியத்தால அன்னைக்கு 67 பேர் செத்தானுங்க. ஆனால் மீண்டும் அதிலிருந்து கூட பாடம் கற்காத இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இப்பொழுதும் தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினரை வைத்து திருட்டுத்தனமாக கள்ள சாராயம், போதைப் பொருட்கள் உட்பட அத்தனை வஸ்துகளையும் இன்றைக்கு விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. அந்த சாராயம் வித்த காசுல தான், தமிழக பெண்களுடைய தாலி அறுக்கப்பட்ட காசுல தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் காரன் இன்னைக்கு கார்ல போறான், கட்சி நடத்துறான், போஸ்டர் ஓட்டுறான். அத்தனையுமே இன்றைக்கு தமிழக பெண்களுடைய தாலி அறுத்த காசு. அப்படிதான் நாங்க சொல்லுவோம். இன்னைக்கு கூட சேலம் மாவட்டம் ஆத்தூர்ல வளமாதேவி பஞ்சாயத்துல பாருங்க, இன்னைக்கு கூட கள்ள சாராயம் வித்து மாட்டிருக்காங்க. இதை வித்தது யாரா அப்படின்னு பார்த்தாக்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆத்தூர் வட்ட ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளராக இருக்கக்கூடிய ஜோதி வேலு, அவருடைய நண்பர் பட்டாசு பாலு, பேரு பாருங்க பட்டாசு பாலு, அவங்க ரெண்டு பேருமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள். இவர்கள் இருவரும் கூட்டு சேர்ந்து கொண்டு சாராயம் வித்திருக்காங்க. இந்த சாராயம் வித்தது ஆதாரப்பூர்வமாக மாட்டியிருக்கிறானுங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தான் வித்தானுங்கன்றதுக்கு ஆதாரம், முழு ஆதாரம் இருக்குது. இந்த காணொலியை ஒவ்வொரு அதிமுக தொண்டரும் தமிழ்நாடு முழுவதும் கொண்டு போய் சேருங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் எப்படியெல்லாம் கள்ள சாராயம் வித்து அந்த பணத்துல கொழுத்து திளைக்கிறானுங்க, எப்படி தமிழக பெண்களுடைய தாலிகளை அறுக்கிறானுங்க, இதுதான் இந்த ஸ்டாலின் மாடல் அரசானு அந்த ஆதாரத்தை பாருங்க, முழுமையா அந்த ஆதாரத்தை பாருங்க. அந்த கள்ளசாராய வியாபாரி ஜோதிவேலு அத்தனை திமுக அமைச்சர்களிடமும் புகைப்படம் எடுத்திருக்காரு. அக்கா கனிமொழி கூட எடுத்திருக்காங்க, KN Nehru கூட எடுத்திருக்கிறாரு, அன்பில் மகேஷ் கூட புகைப்படம் எடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இவர் அந்த ஆத்தூர் வட்ட ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளராக செயல்பட்டு வருகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளராக செயல்பட்டு வருகிறார். இவருடைய நண்பர் தான் பட்டாசு பாலு. இவனுங்க அதிகாரப்பூர்வமாக சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் அந்த வளமாதேவி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட எண் 7142 அந்த கடைக்கு பக்கத்திலேயே இவனுங்களே கள்ள சாராயமும் ஓட்டுறானுங்க. எப்படி கேட்டாக்க, நாங்க போலீஸ்காரனுக்கு பணம் கொடுத்துட்டோம், ஏங்க இவங்க நாங்க திமுக காரங்க அப்படின்னு தெனாவட்ட அந்த வீடியோவிலே பேசுற காணொலியை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப திமுக காரனா கள்ள சாராயம் விற்கலாம், திமுக காரனா போதைப் பொருள் விற்கலாம். அப்ப இவனுக்கு போலீஸ் கிட்ட பணம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றது காவல்துறையும் கூட்டு சேர்ந்து கொண்டு விற்பனை பண்ணுதுன்னு அர்த்தம். இன்னைக்கு எங்கேயும் எவனும் சாவல. இன்னைக்கு ஒரு 10 பேர் செத்துருந்தானா என்ன ஆயிருக்கும்? எத்தனை எவன் தாலியா இருக்கிறது, எவன் வீட்டு பிள்ளை இன்னைக்கு நடுத்தருவுல நிக்கிறது? அப்ப அரசும் ஒத்துழைப்போட, அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினர்னா சாராயம் வைக்கலாம், பொண்ணுங்களை அபியூஸ் பண்ணலாம், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க போதைப் பொருள் விற்கலாம். அப்ப ஜாபர் சாதிக்கு உட்பட போதைப் பொருள் விற்கிறான், அவருடைய அடிவரீடிய தொண்டர்கள் அடிமட்ட உறுப்பினர் கள்ள சாராயம் விற்கிறான். அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடியை கட்டிட்டு போய் பெண்களை வந்து அபியூஸ் பண்றானுங்க, பெண்களை மிரட்டுறானுங்க. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, இந்த அவல ஆட்சி, இந்த ஸ்டாலினுடைய அரசு ஒரு கையாலாகாத முதல்வரை வைத்துக் கொண்டு ஒரு கையாலாகாத ஆட்சி இந்த தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வளமாதேவி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட டாஸ்மாக் கடையில மட்டும் இவர்கள் கள்ள சாராயம் விற்கல, வேற எங்கெங்கெல்லாம் விற்கிறாங்க? வீரனூர், ராயர்பாளையம், கல்லாநத்தம். அந்த ஜோதிவேல் சாராய வியாபாரி இருக்கிறார்ல, அவருடைய சொந்த ஊர் கல்லாநத்தம். அந்த கல்லாநத்தம் ஏரிக்கரையிலையும் சாராயம் இவர்கள் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை முறை இந்த அரசுக்கு சொல்றது, எத்தனை மரணங்கள் விழுந்தால்தான் இந்த அரசு கண்ணு முழிச்சு கொள்ளும். 2023 மரக்காணத்துல ஒருத்தவன் செத்தான்ல, அப்பவே கள்ளசாராயத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால், ஒரு ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுத்திருந்தா 2024 கள்ளக்குறிச்சியில 67 பேர் செத்திருப்பானாங்க. அப்ப நீங்க அப்ப காட்டுன அலட்சியத்தால் தான் அந்த 67 பேர் செத்தான். இந்த 67 பேர் செத்ததுக்கு பிறகும் நீங்க கள்ளச்சாராயம் விற்பதற்கு தமிழ்நாடு முழுவதும் அனுமதி கொடுக்குறீங்க, திமுகவினர் போதைப் பொருள் தமிழ்நாடு முழுவதும் விற்கிறாங்க அப்படின்னாக்க அப்ப என்ன மாதிரியான அரசு இங்க நடக்குது? இந்த அரசுக்கு எதுவுமே தெரியாதா? மீண்டும் மீண்டும் சொல்றேங்க, நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், கள்ளசாராய வியாபாரிக்கும் அந்த லோக்கல் பகுதியில் இருக்க காவல்துறைக்கும் இருக்கக்கூடிய உறவு என்பது கணவன் மனைவி உறவு போல, அவர்களை பிரிக்கவே முடியாது. குற்றவாளிகளுக்கும் அந்த பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இருக்கக்கூடிய உறவு கணவன் மனைவி உறவை போல. எவன் திருடுறான்னு இவனுக்கு கரெக்டா தெரியும், எவன் கொள்ளடிச்சான், எவன் தவறான தொடர்ச்சியான தவறான நடவடிக்கைகளை மேற்கொள்றான்னு அத்தனை விஷயம் லோக்கல் காவல் நிலையத்துக்கு தெரியும். அந்த வீடியோவுல அவன் தெளிவா சொல்றான், ஏங்க போலீஸ்ட பணம் கட்டிட்டு தாங்க நாங்க ஓட்டுறோம்னு அவன் தெளிவா சொல்றான். அப்ப காவல்துறை அதை கண்டுக்காம போகுது. அந்த காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறது? முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறது. இந்த சாராய வித்தவன் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன். இப்ப தெரியுதுங்களா இவனுடைய கள்ளக்கூட்டு? இந்த மாதிரிதான் தமிழ்நாடு முழுவதும் கள்ள சாராயங்கள் விற்பனை இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எங்கேயும் நடக்காமலாம் கிடையாது. ஒவ்வொரு முறையும் மாட்டும் போது அந்த கள்ளக்குறிச்சி மரத்துல செத்தவன் அந்த சாவுக்கே கள்ள சாராயம் குடிச்சிட்டு வந்திருக்கிறானுங்க. அந்த மரணம் நிகழ்ந்த பிறகும் அதே கள்ள சாராயம் கருணாபுரம் பகுதியில் கள்ள சாராயம் விற்பனை நடந்திருக்கிறது. இவை அத்தனையுமே செய்தி ஊடகங்கள பதிவாயிருக்குது. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன் கையும் களவுமா சிக்கி இருக்கிறான். அந்த கள்ளக்குறிச்சி மேட்டர்லயும் கண்ணுக்குட்டி என்றவன் அவனும் அவனுடைய வீட்டிலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்டிக்கர் ஒட்டி இருந்தது, ஸ்டாலினுடைய ஸ்டிக்கர் ஒட்டி இருந்தது. அவனும் திமுகவை சார்ந்தவன் தான். அப்ப கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயம் வித்ததும் திமுக சார்ந்தவன். இன்றைக்கு கள்ள சாராயம் வித்தவன் இந்த ஆத்தூர் மாவட்டத்துல வளமாதேவியில கள்ள சாராயம் வித்தவனும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன். இன்னைக்கு ஆதாரத்தோட சிக்கிருக்கீங்களா? ஆர் எஸ் பாரதி சொல்லுவாரா, என்னங்க எதுக்கு எடுத்தாலும் எவன் மாட்டாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பழி சுமத்துறீங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு வேலையே இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமி எப்ப பார்த்தாலும் எங்க மேல குறை சொல்றாருன்னு சொல்றீங்களே, ஏன்டா கள்ள சாராயம் விற்கிறதா திமுகவினுடைய வேலையா? கள்ள சாராயம் விற்கிறதா அந்த ஸ்டாலின் மாடலுடைய அரசா? இதை தானே எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்கிறாரு, ஏன்டா இந்த மாதிரி குட்டி சாவர் ஆகுறீங்க தமிழ்நாட்டை அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப திமுக கொடி கட்டினவன் திமுக அத்தனை பேரும் அக்யூஸ்டா இருந்தீங்கன்னாக்கா அப்படிதான் கேள்வி கேட்பாரு அவரு. வேற எப்படி கேட்க சொல்றீங்க? அப்ப ஆர் எஸ் பாரதி இப்ப மறுப்பாரா, இவன் திமுக சார்ந்தவன் இல்ல அப்படின்னு ஆர் எஸ் பாரதி மறுக்க சொல்லுங்க பாப்போம், ஸ்டாலின் அவர்களை மறுக்க சொல்லுங்க பாப்போம். இல்லைன்னா இவரும் திமுக ஆதரவாளர், திமுக அனுதாபி, திமுகவுடைய ஒரு ரசிகர் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு கடந்து போயிடுவீங்க என்ன? இன்றைக்கு ஆதாரத்தோட சிக்கி இருக்கிறாரு அந்த ஜோதிவேல் என்பவர். அப்ப தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு கள்ளசாராயம் விற்பனை படுஜோராக நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் அதை ஸ்டாலின் அரசு தடுக்க மறுக்கிறது? ஏன்னா கள்ளசாராயம் மரக்காணத்துல 21 பேரு, கள்ளக்குறிச்சியில 67 பேரு, இன்னும் எத்தனை பேருடைய உயிரை காவு வாங்குவதற்கு இந்த தமிழ்நாடு அரசு தயாராக இருக்கிறது?
அப்போ மரக்காணத்துல போதைப் பொருள் வித்து அந்த பணத்துலதான் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியே நடக்குது. அந்த பணத்துலதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அத்தனை பேரும் கார்ல போறானுங்க, சொகுசுகா போறானுங்க.
இன்னும் எத்தனை பேரை காவு வாங்குவதற்கு இந்த ஸ்டாலின் அரசு தயாராக இருக்கிறது?
எங்க இருந்து பணம் வருது அவர்களுக்கு? வேற எங்க இருந்து பணம் வருது?
அப்போ ஒரு நடவடிக்கை கூட கிடையாது. கேட்டா நான் திமுக காரன், திமுக காரனா என்ன தப்புனாலும் தமிழ்நாட்டுல பண்ணலாம்.
ஊழல் பண்ணி மக்களுடைய கொள்ளையடித்த பணத்தை மட்டும் கிடையாது, மக்களுடைய தாலி அறுத்த பணமும் இது.
திமுக, நீ திமுகவா பெண்களை மிரட்டலாம், நீ திமுகவா நீ கார்ல கொடி கட்டிக்கிட்டு நீ என்ன வேணாலும் தப்பு பண்ணலாம், நீ திமுகவா அண்ணன் பல்கலைக்கழகமே கல்லூரி வளாகத்துக்குள்ளேயே புகுந்து பாலியல் துன்புறுத்தல ஈடுபடலாம், நீ திமுகவா போதைப் பொருள் நீ எங்கனாலும் வித்துக்க, நீ திமுகவா நீ கள்ள சாராயம் எங்கனாலும் வித்துக்க. என்ன மாதிரியான கேவலமான ஆட்சிடா இது? மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்கல்ல, உங்களுடைய தொடர் அவல தோல்விகளை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்கல்ல. இதை தானே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தினந்தோறும் சுட்டி காட்டிக்கிட்டு இருக்காரு, தினந்தோறும் சுட்டி காட்டுறாரு. ஆனா அவருக்கு வேற வேலை இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. அவர் எப்ப பார்த்தாலும் எங்களை குறைய சொல்லிட்டு இருக்காருன்னு நீங்க சொல்றீங்க. ஏன்னா தப்பு செஞ்சதை சுட்டி காட்டுறாரு அவரு. இன்னைக்கு எப்படிங்க கள்ளசாராயம் விற்கிறான்? இத்தனை பேர் செத்ததுக்கு பிறகும் அந்த காயம் இன்னும் மாறல. அந்த செத்தவன் வீட்டுல இன்னும் அவன் புதைச்ச இடத்துல புல்லு கூட முளைச்சிருக்காது. அப்படி இருக்கும்போது இப்பயும் கள்ளசாராயம் விற்கிறீங்கன்னா உங்களுக்கு மனசாட்சி கிடையாது. அதுவும் லோக்கல் காவல்துறை பணம் வாங்கிட்டு எப்படிங்க அவனை விட்டு வைக்கிறீங்க?
இந்த விஷயம் லோக்கல் காவல்துறை தெரியாமலாம் இருக்காதீங்க. ஏன்னா ஒருத்தவன் சாராயம் விற்கிறான்னா அவனுக்கு ஆவாத ஆள் அந்த ஊர்ல இருப்பான் கண்டிப்பா. எதிரி அந்த ஆளு இருப்பான், அவன் போய் போட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பான். எல்லாம் சாரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரியும். ஆனா போக வேண்டியது கட்டிக்கிட்டு வாங்கிட்டு வர வேண்டியது. அப்ப அரசு முழுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த அரசு மீது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாதுங்க. இந்த கள்ள சாராயம் விஷயத்துல இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும் எங்களுக்கு துளியும் நம்பிக்கை கிடையாது. ஏன்னா தொடர் தோல்விகள் இந்த கள்ளசாராய விஷயத்துல இந்த திமுக அரசு தொடர் தோல்விகளை சந்திச்சு வருது. 2023ல 21 பேர் மரணம், 2024ல 67 பேர் மரணம்.
அப்ப நீதிமன்றம் தானாக முன் வந்து இந்த வழக்கை முன்னெடுத்து தானாக இது ஒரு வழக்காக பதிவு பண்ணி கள்ளசாராயம் விற்கப்படுகிறது, காவல்துறைக்கு தெரிஞ்சே கள்ளசாராயம் விற்கப்படுகிறது.
இப்ப மீண்டும் கள்ளசாராயம் இது தமிழ்நாடு அரசுக்கு தெரிந்தே விற்கப்படுகிறது. ஸ்டாலினுக்கு முழுமையாக செயல்பட்டு ஒரு சிறப்பு அதிரடிப்படையை உருவாக்கி தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் வேட்டையை நடத்தணும். தமிழ்நாடு முழுவதும் இருக்க கள்ளசாராய வியாபாரிகளை கைது பண்ணணும். அப்பதான் மரணங்களை தடுக்க முடியும். இது பொதுமக்களுடைய உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். நீதிமன்றம் தலையிடணும், அல்லது கவர்னர் தலையிடணும், அல்லது மத்திய அரசு தலையிடணும். எங்களுக்கு மாநில அரசு மேல நம்பிக்கை இல்லைங்க. ஏன்னா சாராயம் விற்கிறவன் திமுக காரனா இருக்கிறான். அதை கண்டுபிடிக்க வேண்டிய காவல்துறையினர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே அந்த துறை இருக்கிறது. அப்ப ரெண்டு பேரும் கள்ள கூட்டணி போட்டுக்கிட்டு தான் இந்த தமிழ்நாட்டுல சாராயம் விற்கிறாங்க. நாங்க பகிரங்கமா குற்றச்சாட்டுறோங்க. ஆதாரம் இருக்குதுங்க. இவர் வந்து திமுகவினுடைய உறுப்பினர், இவர் திமுகவுடைய இளைஞரணி அமைப்பாளர் என்பதற்கு ஆதாரம் இருக்குங்க. அப்ப எங்களுக்கு இந்த மாநில அரசின் மீது நம்பிக்கை இல்லை, மாநில காவல்துறையின் மீது நம்பிக்கை இல்லை எனும் பொழுது மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும். மத்திய அரசு புலனாய்வு நிறுவனங்கள்லாம் விசாரணை நடத்தணும். நீதிமன்றம் தானாக முன்வந்து இது ஒரு வழக்காக எடுத்து ஒரு சிறப்பு அதிரடிப்படையை நிறுவி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கள்ளசாராய வியாபாரிகளை கைது பண்ணணும். அவன் திமுகவா இருந்தாலும் கைது பண்ணுங்க, எந்த கட்சியா இருந்தாலும் கைது பண்ணுங்க. எங்களுக்கு பொதுமக்களுடைய, தமிழ்நாட்டு மக்களுடைய பாதுகாப்பு தான் முக்கியம். தமிழக பெண்களுடைய பாதுகாப்பு தான் முக்கியம். பொதுமக்கள் ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்குங்க, இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது போதைப் பொருள் விற்பவனாலையும் சாராயம் விற்பவனாலையும் தான் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நன்றி.